வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த யார் இந்த அல்லிராணி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு வந்து இந்த யார் இந்த அல்லிராணி அப்படின்னு சொல்லி. அவருடைய விருப்பத்துக்கு இணங்க இந்த இன்றைய தினம் வந்து அல்லிராணி யார் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசி தமிழ் சங்க காலத்தை சேர்ந்த ஒரு வலிமை மிக்க மே ராணி அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வந்து இலங்கையின் மேற்கு மற்றும் வடக்கு கடற்கரை பகுதி முழுவதும் தன் தலைநகரான குதிரைமலையிலிருந்து ஆட்சி செய்து வந்ததாகவும், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆயினும் வந்து மரபாட்சியாளர்கள் வந்து அல்லிராணியின் அரிப்புக்கோட்டை மன்னரால் வந்து உள்ளது என கூறுகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அல்லிராணி கண்ணகி மற்றும் மீனாட்சி அம்மன் அவதாரமாக கருதப்படுகிறாராம். அல்லிராணி அமேசன்கள் போல பெண் போர் வீரர்கள் கொண்ட படையை வந்து வைத்திருந்ததாகவும், ஆண்கள் வந்து உதவியாளர்களாகவும் வேலை ஆட்களாகவும் இருந்தார்களாம். அதாவது வந்து அல்லிராணி பல புத்தகங்களில் வந்து மேற்கோளிடப்படுகிறாராம். அவைகளில் வந்து சில என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அள்ளி கதை, அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை, புலவேந்திரன் கலவா மாலை முதலியவாக காணப்படுகிறது. அல்லிராணி வந்து பற்றி தமிழ் மொழியில் வந்து அல்லி அரசாணி நாடகம் என்ற தலைப்பில் வந்து நடத்தப்படும் நாடகம் வந்து மிகவும் பிரபலமாக இருக்கிறதா. சங்க காலத்தில் வந்து வாழ்ந்த அரசிகளின் அல்லிராணி மிகவும் வலிமை வாய்ந்ததாகவும் இலங்கை ஆண்ட தமிழ் மரபு உடைய அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்களாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லிராணி, அல்லி அரசாணி ஆட்சி காலம், சங்க காலம், தலைநகர் குதிரமலை, அதாவது இலங்கையில் வந்து முடிசூடுதல், மதுரை முனையவர், நீன்முகன், அரச மரபு, பாண்டியர்கள், மதம், சைவ சமயம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் புராண கதை தொகு, அல்லிராணியின் பாண்டிய மன்னரின் ஒரே மகளாகவும் இவர் காணப்படுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பிள்ளை பாக்கியம் வேண்டி மன்னர் புத்திர காமேஷ்டி யோகம் செய்ததால் மாசற்ற மகளாய் வந்து பிறந்த குழந்தை தான் இந்த அல்லி மலர்களைப் போல் வந்து அழகாய் இருந்ததால் வந்து இவருக்கு வந்து அல்லி என பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. தன் சிறு வயதிலே வந்து குருகுல கல்விக்கு வந்து சென்று அங்கே அவர் வந்து அனைத்து ஆலய கலைகளையும் வந்து முறையாக கற்றவராகவும் காணப்படுகிறார். அல்லிராணி அழகான அரசியாகவும் தைரியமான அரசியாகவும் விழிப்புணர்வு உள்ள அரசியாகவும் அறியப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அல்லிராணி வந்து மகாபாரத நாயகனான அர்ஜுனன் உடன் வந்து திருமணம் செய்து கொண்டதாக பல தொன்மங்கள் வந்து கற்பனை கதைகள் வந்து கூறுகின்றது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அர்ஜுனன் அல்லிராணி அரண்மனைக்குள் வந்து ஊடுருவி ஒரு பழைய சந்நிதியாசியின் உருவத்தை எடுத்து கொண்டாராம். அவர் ராணியின் அன்பை பற்றி தெரிந்து கொள்ள அவரை வந்து கொல்ல தன்னன் மீது வந்து விஷப்பாம்புகள் மற்றும் யானைகளை அனுப்பி வைத்தாராம். அர்ஜுனன் பின்னர் வந்து தூங்கி கொண்டிருந்த போது பாம்புகளை வந்து ராணி கொன்றாராம். அதன் பிறகுதான் அர்ஜுனன் வந்து ராணியை தழுவி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த புராணத்தின் பிற பதிப்புகளின்படி வந்து அர்ஜுனனுடன் வந்து அல்லிராணி தாலி கட்டி வைக்கும் ஒரு திருமணமும் நடைபெற்றுள்ளதாம்.
ஆட்சி தொகு வந்து அல்லிராணி இலங்கையின் மேற்கு மற்றும் வடக்கு கடற்கரை பகுதிகள் முழுவதும் வந்து ஆட்சி செய்து வந்ததாகவும், மேலும் வந்து அங்கு முத்து குளித்தல் தொழிலை வந்து தன்வசம் வைத்திருந்தாராம். வடக்கு புற கடலாக இருப்பதால் வந்து உள்நாட்டு மரபு வழி தொடர்பு மூலம் வந்து சிலாபம் கால்வாய் மூலமாக வந்து அரசாடை வளைகுடாவை இணைத்து தலைநகர் குதிரைமலையை வந்து, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய குதிரைமலை முதல் அக்கரைப்பற்று வரை தா தரைமார்க்கமாக வந்து முன்னேறினதாகவும் கூறப்படுகிறது. ஒரு பேர் உளி வெள்ளம் ஏற்பட்டு அரசாடை பகுதியில் வந்து ஒரு சிறிய பிளவை வந்து தவிர பெரும் நிலப்பரப்பு கடலில் வந்து மூழ்கி மறைந்ததாகவும், தற்போது வந்து இந்த புத்தளம் கடல் நீரேரி என அழைக்கப்படுகிறது இல்லையா, அரிப்பு கோட்டையின் பல பகுதிகள் வந்து அழிந்து போயிட்டுன்னு கூட சொல்லலாம். இப்படி வந்து அல்லிராணியினுடைய வரலாறை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து வீரர்கள் இப்படி திகழ்ந்து வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி இந்த காலத்திலேயும் வந்து திகழ்ந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் அல்லிராணியினுடைய வரலாறை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.